என்னப்பா தம்பி, அடக்கம் பண்ணியாச்சாப்பா?
அம்மா, அதுக்குதாம்மா வந்திருக்கேன்.
ஆ.
அது ஹெல்மெட் வேணுமா? ஹெல்மெட் வேணும். உங்களுக்கு வச்சிருக்கீங்க, வீட்டில் வச்சிருக்கீங்களா?
என்னப்பா இவ்வளோ ஹெல்மெட்டு?
ஆமாம்மா, அது இப்போ சுடுகாடு வந்து இடிகிற மாதிரி இருக்குமா.
ஆ ஆஹா.
அது பழைய பில்டிங் இருக்கு, பதினஞ்சு வருஷம் ஆகும் இருக்கு.
ஆ சரியா.
உள்ள போறது எல்லாம் பயப்படுறாங்க. அதான் நீ ஊர்ல போயிட்டு ஒரு பத்து ஹெல்மெட் வாங்கினாங்கன்னா ஒரு பெரியவங்கலாம் சொன்னாங்க.
ஆஹா.
அதுதான் வாங்க வந்திருக்கேன். உள்ள போறது பயமா இருக்கு.
சரி சரி. ஆ.
அதான் மழை வர வர மாதிரி இருக்கு. அதனால தான் உள்ள போறது ஹெல்மெட் வாங்க வந்திருக்கேன். வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்குப்பா, தரேன்ப்பா.
சரிப்பா சரிப்பா சரி.
சரி.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கா ஆறாம் நம்பர் அன்னியூர் வட்டம் செம்மங்குடி குடியான தெருவு மயானா கொட்டையில் பண்ணிக்கிறோம். நாங்கள் அடக்கம் பண்ண வந்தோம். இது சம்மந்தமாக பல முறையாக சொல்லியிருக்கோம். இப்போ அடக்கம் பண்ண பாடி வந்து பார்த்தாக்கா சுடுகாட்டு கொட்டாய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுடுகாட்டு கொட்டாய் கட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. அது பல முறை மனு கொடுத்தாச்சு. நானும் அந்த ஊராட்சி இப்போ இப்போ போன பீரியடு ஊராட்சி உறுப்பினராக இருந்தேன், ஏழாவது வார்டு உறுப்பினராக இருந்தேன். நானும் பல முறை இந்த கிராம சபை கூட்டத்தில் எவ்வளவோ கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுத்துட்டேன், பெட்டிஷன் கொடுத்துட்டேன். ஆனால் சுடுகாடு கொட்டா கட்டுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த சுடுகாடு கொட்டாயை கட்டாமல் பெரிய இதுக்கு எந்த நேரம் இடிச்சு விழுந்தில்லை. இப்போ பாடி இப்போ மழை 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 நேத்தி நேத்திக்கு அடக்கம் பண்ண வேண்டிய பாடி நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால இன்றைக்கி வந்து அடக்கம் பண்ணுறோம். மழை இல்லை, மழையை நிற்க விட்டு. அதனால அதை உடனடியாக அந்த சுடுகாடு கொட்டாயை எங்களை கட்டி கொடுத்து சுற்றிலும் முதல் சுவரை கூடக்கூடிய சுடுகாடு கொட்டா கட்டி கொடுக்கணும். இதை க இதில் அந்த இது தண்ணி வசதி இல்லைங்க, கைப்பம்பு வச்சு கொடுக்கணும். அந்த ஒரு லைட்டு மின்சார வசதி செஞ்சு கொடுக்கணும். அந்த ரோட்டில் மின்சார கம்பம் இருக்குது, அங்கேருந்து ஒரு கம்பம் போட்டால் போகிறோம், இங்கே ஒரு லைட்டு எரிய விடலாம். இந்த வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதாகப்பட்டது ஒரு ஒரு அத்தியாவசியமான தேவை. இது ஒரு ஊடு ஒரு ஊருக்கு சுடுகாடு இடுகாடுங்கிறது ஒரு அத்தியாவசியமான தேவை. அது இந்த ஊரில் இல்லாமல் நீண்ட கால பிரச்சனையாக இருக்குது. பல முறை நாங்கள் எவ்வளவோ மனு கொடு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், பிடிஓட்ட மனு கொடுத்துட்டோம், கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுத்துட்டோம், எவ்வளவோ செஞ்சுட்டோம். அது சரியாக நடக்கலை எங்களுக்கு. அதனால இந்த எங்களுக்கு இந்த சு செம்மங்குடி இந்த சுடுகாடு கொட்டாய் குடியானந்த சுடுகாடு கொட்டாயை மதில் சுவர் கூட கூடிய பம்பு வசதி தண்ணி வசதி கூடிய உடனடியாக எங்களுக்கு அமைச்சு தரும் மாதிரி எங்கள் கிராம மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதை நீங்கள் அவசியம் நிறைவேற்றி கொடுக்கணும்.